இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் உணவு கிடைக்க வேண்டும், நீர் கிடைக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் 16 செல்வமும் கிடைக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மெய்ஞானம் கிடைக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் தெய்வீக அருட்பேராற்றல் கிடைக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்காகவும், இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா உயிர் இனங்களுக்காகவும், எல்லாம் ஜீவ பிராணிகளுக்காகவும், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லாம் இயற்கை அன்னைகளுக்காகவும், செடி கொடி மரம் தாவரங்கள் மலைகளுக்காகவும், எல்லா உயிரும் எல்லா ஆத்மாவும் ஒரு உயிர் என்று ஒரு ஆத்மா என்று நினைத்து இறைவனிடம் தவம் இருக்கிறேன், வேண்டுகிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பூலோக நலனுக்காக பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றி, இறைவனுக்கு கோடான கோடி நன்றி, இயற்கை அன்னைக்கு கோடான கோடி நன்றி, 9 நவகிரகங்களுக்கு கோடான கோடி நன்றி, 5 பஞ்ச பூதங்களுக்கு கோடான கோடி நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர், பிரபஞ்ச சித்தர் வாசியோகி, குண்டலினி யோகி, வர்மக்கலை, நோக்குவர்மம், ஹிப்னோட்டிசம், சரக்கலை, Reiki, pranic healing, pineal gland activation, mentalist. இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சென்னை, தமிழ்நாடு, இந்தியா.